ஹாய் மக்களே, welcome to the third reports. எங்களது சேனல் சார்பா உங்க எல்லோருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம தருணம்ன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். arvindhSrinivasan இயக்கியிருக்கிற இந்த படத்துல kishan das, raj iyappan, smruthivenkat நடிச்சிருக்காங்க. இவர் ஏற்கனவே தேஜாவு படத்தை இயக்கி வெற்றி அடைஞ்சிருக்காரு. இவரோட ரெண்டாவது படம் தான் தருணம். வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். அர்ஜுனா நடிச்சிருக்க கிஷன் தாஸ் ஒரு CRPF ஆஃபீஸரா இருக்காரு. ஒரு மிஷன்ல ஏதோ ஒரு தப்பு பண்ண காரணத்துக்காக இவருக்கு சஸ்பெண்ட் கொடுக்குறாங்க. அதனால ஒரு லாங் பிரேக்கை எடுத்திருக்காரு. அப்பதான் ஒரு கல்யாணத்துல மீராவா நடிச்சிருக்கிற ஸ்மிருதி வெங்கட்டை சந்திக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் மலர ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இதோட மீரா பக்கத்து வீட்டுல இருக்கிற ரோஹிதா நடிச்சிருக்கிற ராஜ ஐயப்பாவும் மீராவை ஒன் சைடா லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ரோஹித்தோட டார்ச்சரை தாங்க முடியாம ஒரு வேகத்துல ரோஹித்தை அடிச்சிடுறாங்க மீரா. இதனால ரோஹித் எதிர்பாராத விதமா இறந்தும் போயிடுறாரு. இப்போ ரோஹித்தை இவங்க மறைச்சாகணும். இது மீரா கையிலையும் அர்ஜுன் கையிலையும் தான் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த தருணம் படத்தோட கதையா அமைஞ்சிருக்கு. படத்தோட ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னா ஒரு CRPF ஆஃபீஸரா அர்ஜுன் கேசஸை எப்படி புத்திசாலித்தனமா ஹேண்டில் பண்றாரு, எதுக்காக அவர் லாங் பிரேக் எடுக்கிறாருன்ற ரீசன்ஸை கவர் பண்ணிடுறாங்க. அதோட ஒரு மிஷன் நடக்கிறப்ப அவரோட ரோலுக்கான இம்பார்ட்டன்ஸ் அண்ட் அவரோட சைடுன்னு எல்லாமே தெளிவாக காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனோட ஃப்ரெண்டா வராரு பாலசரவணன். இவரோட தான் மீரா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. மீராவும் அர்ஜுனும் சந்திச்சுக்கிற மீட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப கியூட்டாகவும் ரசிக்கிற மாதிரியும் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட லவ் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல போனாலும் நடுவுல வந்து பிரச்சனை கொடுக்குறாரு ரோஹித். ரோஹித்தோட மரணம் இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கைய புரட்டி போட என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கவும் செய்வாங்க. இருந்தாலும் யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி இவங்க இந்த விஷயத்த மறைக்கிறது பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்ததுன்னு சொல்லலாம். முக்கியமா செகண்ட் ஹாஃப்ல இவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்கன்றது பார்க்கறதுக்கே அவ்வளோ எக்ஸைட்டிங்கா இருந்தது. நிறைய ட்விஸ்ட் எல்லாம் கொடுக்கறதுனால இந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸை யோசிக்க வைக்கிற மாதிரியும் கெஸ் பண்ண வைக்கிற மாதிரியும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதோட கிளைமேக்ஸ் தான் அன்எக்ஸ்பெக்டடா இருந்துச்சு. கிஷன் தாஸ் அர்ஜுனா வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். போலீஸ் கேரக்டரா இருந்தாலும் இவரோட கேரக்டரை பார்க்க ரொம்ப புதுசா இருந்தது. இந்த படத்துல சப்போர்ட்டிங் கேரக்டரா நடிச்சிருக்கிற பாலசரவணனோட காமெடியை பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு பர்சனா, அர்ஜுனுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா, அதோட தன்னோட ஃப்ரெண்டோட பிரச்சனையில இவரும் இருக்கிறது, இவரும் சால்வ் பண்றதுன்னு இவரோட ரோல் ரொம்ப அசத்தலா இருந்தது.
சஸ்பென்ஸ், டிராமான்னு ஆடியன்ஸோட சீட்டோட கட்டி போட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை பார்க்கும்போது சஸ்பென்ஸ், த்ரில்லர், அதோட கொஞ்சம் காமெடின்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நிறைய லேயர்ஸ் இந்த படத்துல இருந்தாலும் இது எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கிறது தான் இந்த படத்தோட அழகு. தேவையில்லாத சீன்ஸ் இல்லைன்னா காமெடின்ற பேர்ல மொக்க போடுறது, இல்லை ரொம்ப தீவிரமாக நடக்கிற போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்னு எதுவுமே காமிக்கல. அதுக்கு பதிலாக படம் முழுக்க அர்ஜுன் அதுக்கப்புறம் மீராவை ஃபோக்கஸ் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனையில இருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்றத ரொம்ப அருமையாக கொண்டு வந்திருக்காரு டைரக்டர் அரவிந்த். ஃபர்ஸ்ட் ஆஃப் படம் கொஞ்சம் மெதுவாக தான் இருந்தது. ஆனால் இந்த ஸ்லோ மூவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர்ஸோட எமோஷ்னல் டெப்த்தை வெளிப்படுத்தி அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல பீக்குக்கு எடுத்துட்டு போயிருக்கிறது தான் இன்னுமே அருமையாக இருந்தது. DarbukaSiva அதுக்கப்புறம் அஸ்வின் ஹேமந்தோட மியூசிக் இந்த படத்துக்கு அற்புதமாக செட் ஆயிருந்தது. முக்கியமாக செகண்ட் ஹாஃப்ல வர சீன்ஸுக்கெல்லாம் பிஜிஎம் அதிரடியாக இருந்ததுன்னு சொல்லலாம். ராஜா பட்டார்ஜியோட சினிமாட்டோகிராஃபியும் இந்த படத்துக்கு அற்புதமாக செட் ஆயிருக்கு. ஒரு சூப்பரான ட்விஸ்டோட இருக்கிற நல்ல படம் தான் தருணம். இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கிற இந்த படத்தை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.